Astro Prasad viewers அனைவருக்கும் எனது இனிய அன்பான வணக்கங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற பிப் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல தனுசு ராசிக்காரங்க அனைவருக்குமே எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்து என்ன மாதிரியான கிரகநிலைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியில் வந்து ஆறாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்த ஒரு அமைப்பு, அதாவது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ரெண்டு பேருமே உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. மாத ஆரம்பத்தில் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல சனி பகவானும், நான்காம் இடத்துல பத்தாம் இடத்துல ராகு மற்றும் கேதுவும், ஐந்தாம் இடத்துல குருவும் இருக்கக்கூடிய மாதம். மாத ஆரம்பத்தில் சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா பத்து மற்றும் பதினொன்றில் இருப்பார். பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்றது தனுசு ராசிக்கு உருவாகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டைம் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முக்கியமாக வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு கிரகநிலைகள் வருது. இதுக்கு முன்னாடி மாதிரி எவ்வளோ எவ்வளோ தான் ட்ரை பண்ணியும் கிடைக்கல, இன்டர்வியூ போகிறோம், அட்டன் பண்ணுறோம், எவ்வளோ தான் ட்ரை பண்ணியுமே கிடைக்கல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லேருந்து மாறி எப்போயோ அட்டன் பண்ணது இப்போ திடீர்னு கால் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லைனா போனீங்க, அட்டன் பண்ணீங்க, டக்குன்னு யாரும் கிடைக்காத விஷயம்லாம் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும், டக்குன்னு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே ந என்ன டக்கு டக்கு டக்குன்னு நல்லது நடந்துச்சா அப்படின்ற மாதிரி நடக்கக்கூடிய நிறைய நன்மைகள் வந்து பிப்ரவரி பத்தாம் தேதியிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா பத்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரக அமைப்புகள் வந்து உருவாகுது. முக்கியமாக வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு பாக்கிய அதிபதி. அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பழைய வீடியோவில், அருள் வந்து எந்தளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நடக்கும். இப்போ உங்கள் உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இறைவனோட அருள் அப்படின்றது கிடைக்கும்போது தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரியான ஒரு டைம் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ மாத ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு மாறுறதுனால, அதுவும் அதுவும் இல்லாமல் தர்மகர்மாதிபதி யோகத்தோட ஒன்பது மற்றும் பத்து கூடியவர் ரெண்டு பேருமே சேர்ந்து மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்து ஒன்பதாம் இடத்தை அருள் ஸ்தானத்தை பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால எடுக்கிற ஒரு ஒரு முயற்சியுமே வந்து டக்கு டக்கு டக்குன்னு பலிதமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முதலாளிக்கிட்ட உங்கள் மேனேஜர்கிட்டயோ பேசுகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை ரிக்வஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு நடக்கும். ஓகேங்களா? தாராளமாக நீங்கள் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லா விதத்துலையுமே நன்மை நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அந்த பிப்ரவரி மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி தொல்லைகள் எதுவும் பெருசாக இல்லாத ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுக்கு மைண்ட் பிளாக் எல்லாமே வந்து எடுத்து விடுவாங்க. அந்த ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் அந்த தெளிவில்லாத நிலைமை எல்லாமே வந்து இந்த எதுவுமே இல்லாமல் ஒரு புத்தம் புதிய ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. எல்லாத்தையுமே சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையாக இருக்கும், எதிர்மறையாக இருக்காது. முதல்ல உங்கள் பேச்சு என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண முடியும் உங்களால். அதாவது அடிக்ஷன்லேருந்து முக்கியமாக வெளியில் வருவீங்க. இந்த மாதம் எப்படி நீங்கள் வெளியே வந்தீங்கன்னு தெரியாத அளவுக்கு வருவீங்க. ரொம்ப ஈஸியாகவே வெளியே வந்துடுவீங்க. ரொம்ப சில பேர் வந்து அது என்ன வேணாலும் இருக்கலாம், ஓகேங்களா? குடிப்பழக்கமாக இருக்கலாம், புகைப்பழக்கமாக இருக்கலாம், க காமம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து மனசை கட்டுப்படுத்த முடியாமல் ஏதோ ஒரு யோசனையில் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தோடு உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும், நிச்சயமாகவே வரும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்களே சரி செய்யக்கூடிய அளவு தெம்பு வரும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வந்து அமர இருக்கிறதுனால திருமணத்துக்குரிய மாதமாகவும் இந்த மாதத்தை நீங்கள் கருதலாம். ரொம்ப ஈஸியாக திருமணம் நடக்கும் நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த ஃபிப் பிப்ரவரி மாதம் நிச்சயிச்சு நிச்சயிச்சிருவாங்க, நிச்சய நிச்சயதார்த்தம் நிறைய நடக்கும். அதே மாதிரி நல்ல வரனா ப வரனாவும் உங்களுக்கு வந்து அமையும். ஏன்னா அடுத்து பத்து பதிமூணு வருஷம் நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால, சனியோட தொந்தரவு எதுவும் இல்லாததுனால நல்ல திருமண வாழ்க்கையாக வந்து அமையும். நிறைய பேருக்கு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பழைய காதல் விவகாரங்கள் இருக்கிறவங்களாம் வந்து விட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏழரை சனியில் வந்த காதல் மட்டும் சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து அவங்களாவே வில விலகி போயிட்டு அடுத்து என்னென்னு மூவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து சுப செலவு ஆகி, அதாவது ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுப செலவு மாதிரி ஆகி இடம் வாங்கி போடுவீங்க. இல்லைன்னா இடம் வாங்கி வீடு கட்டுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வரும். எப்பயோ பேங்க்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அப்போ லோன் அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எங்கேருந்தோ எப்படியோ பணம் வந்து ஒரு வீடு கட்டுற சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துடும். அது ஒரு நல்ல ஒரு ஒரு அதாவது ரொம்ப வருஷம் கழித்து ஒரு கம்பேக் மாதிரி ஒரு பெருமையாக சொந்தக்காரங்க மத்தியில் உலாவறதுக்கான சூழ்நிலைகள் நில நிலவும் உங்களுக்கு. இப்படியெல்லாம் கூட நடக்குமா நமக்கு அப்படின்ற மாதிரி உங்கள் யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு மத்தியில் வந்து ரொம்ப வேகமாகவே உங்கள் வளர்ச்சி இருக்கும். எல்லாத்தையுமே மறந்துடுவீங்க, பழசு எல்லாத்தையுமே மறந்து புதுசு நடக்கிற விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே மாறி போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு. அதே மாதிரி தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்காரங்களாம் வந்து எவ்வளோ தான் உழைச்சாலும் மேலதிகாரிக்கிட்ட வந்து ஒரு ஒரு நல்ல பேர் எடுக்க முடியல, உங்களுக்கு பேர் கெடுது அப்படின்ற சூழ்நிலை விலகி ஒரு உங்களை கண்காணித்து உங்களை மதிப்பு உங்களை மதிப்பாங்க. மதித்து உங்களுக்கு என்ன வேணும், என்ன பண்ணலாம், வேறு இடத்துக்கு உங்கள் பிரான்ச்சுக்கு ஏதாவது மாற்றணுமா, தேவைப்படுதா, எல்லாமே உங்களை வந்து அவங்களாவே வந்து கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்களாக வந்து போய் கேட்டாலுமே அதை ஓகே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த மாதம் உண்டு. ஏன்னா அந்த அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து செயல்படுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்க பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே இருக்கும் அது. ஏழரை சனியில் அதிகமாக இருக்கும். மற்ற டைம் இப்போ ஏழரை சனி எதுவும் இல்லாதனால இல்லைனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து குடும்பத்தில் வந்து இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா அந்த அட்டாச்மெண்ட்டோடு நீங்கள் இருக்கிறது தான் உங்களுக்கு இறைவன் அந்த மாதிரி பண்ணுறார். அதாவது ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி, யாருக்கிட்டேயுமே வந்து அவங்களுக்கு தேவையானதை செய்யணும். ஓகேங்களா? அது தப்பு கிடையாது. ரொம்ப வந்து போயிட்டு அப்பா அம்மா இல்லைன்னா வந்து கூட பிறந்தவங்க இந்த மாதிரிலாம் வந்து மதிக்கணும். கண்டிப்பாக எல்லாரையுமே மதிக்கணும். மதிக்க மதிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அவங்க இருந்தால் தான் நான் இருப்பேன், அவங்களாம் வந்து இல்லைன்னா எனக்கு வந்து நிம்மதி இருக்காது, எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இருந்தாலும் ஓகே, இல்லைன்னாலும் ஓகே அப்படின்னு அவங்க, அதாவது அவங்க நம்ம மதித்தாலும் ஓகே, மதிக்கலைனாலும் ஓகே, நம்ம வேலை என்னவோ நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்த மூவ் பண்ணுறீங்க. இப்போ மற்றவங்களுக்காகவே உங்கள் லைஃப்பை வந்து தொலைச்சிட்டு நிற்கிறதுலாம் வந்து மிகப்பெரிய குற்றம். ஓகேங்களா? ஸோ உங்கள் வா உங்கள் வாழ்க்கை என்னமோ உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருந்தது எப்படியோ இருந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து சுத்தமாக ஏழரை சனி அமைப்பு சுத்தமாக கிடையாது. சனி வந்து கெடுதல் பலன்கள் நிச்சயமாக தர மாட்டார். அதுக்கான அமைப்பே இப்போ கிடையாது. சரிங்களா? ஸோ நல்ல பலன்களை தான் தருவார். ஸோ அப்படி இருக்கும்போது யாரையுமே வந்து யார்கிட்டையும் போய் லாக் ஆகாதீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மலை மேலே பெய்கிற மழை மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா அந்த மழை பெய்கிற தண்ணி எங்கேயுமே நிற்காது, எங்கே வழி இருக்கோ அங்கே ஓடி போயிட்டு கீழே போய் அடைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி லைஃப்பில் எந்த இடத்துல கேப் இருக்கோ அதை அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. எந்த இடத்துல வழி இருக்கோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. யார் இல்லைனாலும் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையில் கொண்டு போயிட்டே இருக்கணும் லைஃப்பில். யார்கிட்டையும் போயிட்டு ரொம்ப போயிட்டு சிக்கிக்க கூடாது. அது வந்து அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கணவன் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? நீங்கள் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னாவே அவங்க எல்லாமே உங்கள் பின்னாடி வருவாங்க, உங்கள் பேச்சை கேட்பாங்க. மற்றவங்க மற்ற ராசிக்காரங்க அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க ஐயோ அவங்க வந்து என்னை ஃபாலோ பண்ணலையே, அதை என்னை கண்டுக்கவே இல்லையே கண்டுக்கவே இல்லையே கண்டுக்கவே இல்லையேன்னு குறப்பட்டுட்டு அப்படியே அவங்களும் நின்ன இடத்துல நின்று டைமை வேஸ்ட்டும் பண்ணுவாங்க, அவமானப்படுவாங்க, அசிங்கப்படுறது எல்லாமே நீங்கள் மூவ் ஆகாதனால தான். சரிங்களா? ஸோ அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நீங்கள் லைஃப்பை பார்த்துட்டு மூவ் ஆகிட்டு போயிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. முக்கியமாக வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் நேரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க, ஏழரை சனிக்கு அப்புறம் உங்கள் தசாபுக்திகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எதை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் அடுத்து உழைச்சிங்களா, நாலு பேருக்கு நல்லது பண்ணீங்களா, சாப்பிட்டீங்களா, போய் நல்லா நிம்மதியாக தூங்குனீங்களா, அப்படி இருந்தாவே அவங்க மற்றவங்க நீங்கள் வேணான்னு சொன்னவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து பார்த்து உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க, மதிப்பாங்க. அதுதான் ஒரு சூட்சமம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் ஒரு அருமையான டைம் இந்த பிப்ரவரி மாதம். ஏன்னா ஐந்தாம் இடமும் வலு, ஒன்பதாம் இடமும் வலு, உங்கள் ராசியும் வலு அப்படின்னும்போது, அதாவது லக்ஷ்மி ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய மூன்றுமே வலுவாக இருக்கிற மாதம் அப்படின்றதுனால கடவுளோட திருவருள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அடுத்த ஜென்ரேஷன் கிரியேட் ஆகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் வந்து மிக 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 அதிகம். அதே மாதிரி புதுசாக திருமணம் பண்ணுறவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுறீங்க. ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த ஐந்து ராசியை தொடாதீங்க இப்போதைக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஐந்து ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ஏழு ராசியில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல வரனும் வந்து அமையும். நீங்கள் என் எந்த தனுசு ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த ஐந்து ராசிக்கிட்ட ராசிக்கிட்ட போயிட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. சிம்மம் கும்பம் ஏன் வேணாம் அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்றதுனால தவிர்க்கிறது நல்லது. மிச்சம் இருக்கிற ஏழு ராசியில் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தேவையானது ஒரே ராசி தான், ஒரே நட்சத்திரம் தான், அந்த ஒரு கேரக்டர் தான், சரிங்களா? ஸோ நிச்சயமாக அமையும். அதே மாதிரி இந்த மாதம் வந்து நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரைக்குள்ளே வந்து சூரிய பகவானை பாருங்கள். அதாவது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே, சரிங்களா? ஸோ ஏழே காலுக்கு மேலே போகக்கூடாது, யூவி ரேஸ் வரும். ஸோ ஏழே காலுக்குள்ளே சூரிய பகவானை பார்த்துட்டு உங்களுடைய வேலையை தொடங்க ஆரம்பிங்க. நிச்சயமாக வந்து இந்த மாதம் வந்து சக்ஸஸ்ஃபுல் மாதமாக உங்களுக்கு இருக்கும். அதாவது சூரிய பகவானை ரெண்டு கண்ணுக்கு நடுவில் பார்க்கணும், புரியுதுங்களா? அதாவது குளிச்சுட்டு வரீங்க, குளிச்சுட்டு வந்த அப்புறம் இல்லை குளிக்கலைன்னா கூட அதுக்கு முன்னாடியே கூட சூரிய பகவானை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு கண் ரெண்டு உங்கள் ரெண்டு கண்ணுக்கு நடுவில் சூரிய பகவான் இருக்கிற மாதிரி அவரை நேராக நின்று பார்த்து சூரிய பகவான் வரும்போது கும்பிட்றது நல்லது. புருவ மத்தியிலேருந்து அப்படியே பார்த்து நேருக்கு நேர், அதாவது கண்ணு ரெண்டும் அசையாமல் பார்க்க முடியும். காலையில் பார்க்க முடியும். நீங்கள் ஏழு மணிக்கு மேலே போனீங்கன்னா பார்க்க முடியாது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்ம விழிப்பு அப்படின்றது ஏற்பட்டு நிச்சயமாக உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் நினைக்கிறீங்கன்றது தெளிவாக இருக்கும். நிறைய தனுசு ராசிக்காரங்க வந்து இன்னும் அந்த சில பழக்கங்களை மாற்றிக்கல. அதாவது ஏழரை சனியில் காலையில் எட்டு மணிக்கு பத்து மணிக்கு எழுந்து பழக்கமாகி உடம்பை கெடுத்து எல்லாம் ஆகி இன்னும் அதை சரி பண்ணாமல் இருக்கிறீங்க, சரிங்களா? அதுவுமே மாற்றிக்கோங்க. ஆறு மணிக்கெலாம் எழுந்துக்கிற விஷயங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு மந்த புத்தின்றது விலகி ரொம்ப ஈஸியாக தெளிவுன்றது ஏற்படும். அதாவது சனின்றது மந்தத்தை உண்டு பண்ணக்கூடியவர். அதாவது சூரிய ஒளி இல்லாத ஒரு ஒளி இல்லாத கிரகம் சனி, ரொம்ப கம்மியாக இருக்கிற நீல நீல கலரில் இருக்கிற கிரகம். ஸோ அது வந்து மந்தத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி சூரியனை காலையில் ஆறு மணிக்கு எழுந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவுன்றது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒரு பத்து நாள் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா பண்ணவங்களை கேட்டு பாருங்கள், பெரிய அளவில் மாற்றம் நிச்சயமாக அவங்க உடம்புலையும் மனசுலையும் இருக்கும். எதுக்கு சந்தோஷம் வருதுன்னே தெரியாது, அந்த சந்தோஷமும் அதிகமாக இருக்கும், டோபமைன் அதிகமாக சுரக்கும். ஸோ நல்லா இருப்பீங்க. ஸோ நான் சொன்ன வழிபாட்டை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் இறைவன் அருள்வார். வாழ்த்துக்கள்.